Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி எங்கள் வீட்டில் புரட்டாசி மாதம் மூணாவது சனிக்கிழமை பெருமாளுக்கு எப்படி வழிபாடு செஞ்சோன்னு சொல்லி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் சனிக்கிழமை புரட்டாசி மாதம் ஆரம்பிச்சிட்டாலே முதல் வார சனிக்கிழமை, அப்படி இல்லாட்டி மூன்றாவது வாரம், அப்படி இல்லாட்டி அஞ்சாவது வாரம் வந்து நம்ம தளிகை செஞ்சு வழிபாடு பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி அஞ்சு வகையான சாதம் செஞ்சு அதிலே பெருமாளோட திருவுருவத்தை வந்து வரைஞ்சி அதுக்கப்புறமா இன்றைக்கான வழிபாட்டை செஞ்சு முடிச்சாச்சு. ஸோ அந்த வழிபாடை எப்படி செஞ்சோம் அப்படின்றது தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு துளசி மாலை ரெடி பண்ணிக்கலாம். துளசி மாலை ரெடி பண்ணுறதுக்காக நான் எங்கள் வீட்டு பால்கனியிலேருந்து செடியிலேருந்து துளசி வந்து பறிச்சுக்கிட்டேன். புரட்டாசி சனிக்கிழமை விரத வழிபாடுனாலுமே துளசி மாலை இல்லாமல் நம்ம வந்து வழிபாடு செய்ய மாட்டோம். ஸோ துளசி மாலை வந்து பெருமாளுக்கே உகந்தது. ஸோ ஸோ துளசியை வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்து அதை வந்து துளசி மாலையாக கட்டி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அடுத்ததாக ஒவ்வொரு நெய்வேத்தியமாக சுவாமிக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஃபஸ்ட் எடுத்ததும் சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கல் ஒரு அடுப்பில் ரெடி ஆகிட்டு இருந்தது. அடுத்ததாக வெரைட்டி ரைஸ் செய்கிறதுக்காக ரைஸ் வந்து இன்னொரு அடுப்பில் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. மொத்தமாக இன்றைக்கி நான் அஞ்சு வகையான சாதம் செஞ்சு சுவாமிக்கு படையலிட போகிறேன். ஸோ அதுக்கு வந்து சக்கரை பொங்கலுக்கும் ப்ளஸ் வந்து பாயாசத்துக்கும் நம்ம வந்து முந்திரி திராட்சை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்காக ஸ்டவ்வில் வானலியை ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்து அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி கொஞ்சமாக திராட்சை சேர்த்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ ஆல்ரெடி வந்து பால் நல்லா காஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ அதில் வந்து ஆல்ரெடி ஜவ்வரிசி சேர்த்து வேக வச்சு வச்சுருந்தேன். ஸோ இப்போ அது வந்து நல்லா வெந்துருச்சு. ஜவ்வரிசி பால் பாயாசம் தான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். ஸோ அது கூட வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்ட நட்ஸை வந்து சேர்த்துக்கலாம். வீடியோ வந்து மேக்ஸிமம் ஸ்டார்டிங்லேருந்து இருக்காது, ஏன்னா ஆல்ரெடி வந்து லேட் ஆகிடுச்சு. ஸோ ரொம்ப ஷார்ட்டாக தான் போட்டிருக்கேன். ஸோ இந்த நெய்வேத்தியம்லாம் நமக்கே தெரிஞ்சது தான். ஸோ என்னென்ன நெய்வேத்தியம் பண்ணோம், அதை வந்து எப்படி சுவாமி திருவுருவமாக செஞ்சுக்கிட்டோம் அப்படின்றது தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ அடுத்ததாக வந்து புளி சாதம் செய்கிறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு வானலியை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த வானல் நல்லா சூடானதும் எண்ணெய் ஊற்றி தாளிச்சாச்சு. இப்போ அடுத்ததாக அதில் கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக அது கூடவே கொஞ்சமாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து இது ரெண்டும் நல்லா பொன்னிறமாக வறுப்பட்ட பிறகு நம் காரத்துக்காக ஒரு ரெண்டுலேருந்து மூணு வரமிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வரமிளகாவும் நல்லா வந்து பொரிஞ்சிட்ட பிறகு இது கூட ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக இதில் புளி வந்து ஆல்ரெடி நான் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதுலேருந்து புளி சாறு எடுத்து வடிகட்டிட்டு நம்ம இது கூட டேரெக்டாக சேர்த்துக்கலாம். இப்போ இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இல்லாட்டி கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக புளிக்குழம்புக்கு வந்து நம்ம பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கணும். இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு. இது நல்லா கொதிச்சு இந்த புளியோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு இது நல்லா சுருண்டு வரும். நம்ம சேர்த்துக்கிட்ட எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. அவ்வளோதான், சட்டுன்னு புளிக்குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஆல்ரெடி வடித்து ஆற வச்சுருந்த சாதத்தை இது கூட சேர்த்து புளி சாதமும் ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
ஸோ கடகடன் வேலை வந்து போயிட்டே இருந்துச்சு. ஏன்னா ஆல்ரெடி வந்து டைம் ஆகிடுச்சு. நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ரைஸாக செஞ்சு சுவாமிக்கு வந்து மாலையெல்லாம் சாத்தி பூஜை பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும். ஸோ வந்து ரொம்ப ஷார்ட்டாக தான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய் எதுக்காகனா, நம்ம எப்போவுமே சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணும்போது அதில் ஒரு துளியாச்சும் நெய் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா எந்த தோஷமும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து படிச்சிருக்க ஒரு புக்ஸில். ஸோ வந்து அதே தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இது என்னோட நம்பிக்கை தான். இங்கே தோஷம் சொல்லி என்ன மீன் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம சுவாமிக்கு நெய்வேத்தியம் ரெடி பண்ணும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து சுவாமியே நினச்சிட்ருக்கோமா அப்படின்னு கேட்டாக்கா அப்படி கிடையாது தான். நம்ம வந்து சம்டைம்ஸ் நம்மளோட கவனம் வந்து கவனச்சிதறல் வரலாம். நம்ம ஒன்று கடகடன்னு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக செய்ய ஆரம்பிப்போம். இல்லை அந்த டைம் ஏதாவது கோவப்பட்டிருக்கலாம். ஸோ ஏதாவது பேசிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே ஏதாவது செஞ்சுருக்கலாம். ஸோ வந்து சாமியை வந்து முழுசாக நினச்சி அவருக்கான நெய்வேத்தியம் வந்து பண்ணணும். ஸோ இந்த மாதிரி கவனச்சிதறல்கள்லாம் வருது இல்லையா, ஏதாவது சிந்தனை வருது இல்லையா, அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து ஒரு துளி நெய் சேர்த்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி நம்ம ஏதாவது கவனச்சிதறலோடு அதை சமைச்சிருந்தோம்னா அந்த தோஷங்கள் எல்லாம் அதுலேருந்து நீங்கிடும் அப்படின்னு சொல்லி நான் படிச்சிருக்கேன். ஸோ அதையே நான் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ அடுத்ததாக வந்து லெமன் சாதமும் ரெடி பண்ணியாச்சு. இதுவுமே சிம்பிளாக புளிக்குழம்பு எப்படி பண்ணமோ அதே மாதிரி தான் சிம்பிள். லெமன் குழம்புக்கு தாளிப்பு நம்ம ரெடி பண்ணிவிட்டு லெமன் சாறு சேர்த்துட்டாலே ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துலேயே லெமன் குழம்பு வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப நேரம் லெமன் குழம்பு வந்து கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இதில் நம்ம தண்ணியும் வந்து சேர்க்க தேவையில்லை. தாளிப்பு ரெடி பண்ணிவிட்டு ஜஸ்ட் லெமன் சாறு வந்து வடிகட்டி அது கூட சேர்த்துட்டு உடனே எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிரும். ஸோ நம்ம அவ்வளோதான். அதோட வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துட்டு நம்ம இறக்கி வச்சுட்டு நம்ம கொஞ்சம் ஆற வச்ச சாதம் சேர்த்துட்டோம்னா லெமன் குழம்பு வந்து ஈஸியாக ரெடி ஆகிடும். லெமன் குழம்புல தண்ணி ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. அப்படி செஞ்சோம்னா சாதம் வந்து ரொம்ப கசப்பாகிடும். ஸோ டேஸ்ட் வந்து மாறி போயிடும். வித்தின் ஒரு டூ மினிட்ஸில் ரெடி பண்ணக்கூடியதுன்னா அது வந்து லெமன் சாதம் தான். இப்போ லெமன் சாதமும் ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக வந்து தேங்காய் சாதம் ரெடி பண்ணுறதுக்காக அதே மாதிரி தாளிப்பு வந்து ரெடி பண்ணிவிட்டு அதில் துருவின தேங்காயை சேர்த்துட்டு அந்த தேங்காயோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டுருக்கோம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக இஞ்சி தட்டி சேர்த்துருக்கேன். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்காக சேர்த்துருக்கேன். இப்போ இஞ்சி, பச்சை மிளகா, அதுக்கடுத்து தேங்காய் இதெல்லாம் வந்து நல்லா வதங்கி வரணும். அதோட பச்சை வாசனைலாம் போன பிறகு இதில் நம்ம ஆற வச்சுருக்க சாதத்தை சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், தேங்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இதுலேயுமே ஒரு துளி நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். அதிகபட்சம் இந்த வெரைட்டி ரைஸ் செய்கிறதுக்கு வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் தான் தேவைப்படுமே. நம்ம வந்து சக்கரை பொங்கல் தவிர மீதி எல்லாமே ஈஸியாக சட்டுன்னு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ தேங்காய் சாதமும் ரெடி ஆகிடுச்சு. தேங்காய் சாதத்துக்கு வந்து தேங்காயோட அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிக்கணும். தேங்காய் வந்து ப்ரௌன் கலரில் மாறக்கூடாது. ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து அதோட பச்சை வாசனைலாம் போன பிறகு நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு சாதம் சேர்த்து கிளறிடலாம். இப்போ அடுத்ததாக கொஞ்சமாக சாதம் இருக்குது. இப்போ அந்த சாதத்தில் கொஞ்சமாக தயிர், காய்ச்சின பால், கொஞ்சம் சூடான பால் சேர்த்து தயிரும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கிளறி வச்சிட்டோம்னா அவ்வளோதான், தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக தான் நான் வந்து எல்லா வெரைட்டி ரைஸும் ரெடி பண்ணிக்கிட்டேன் எனக்கு தெரிஞ்ச மெத்தடில்.
ஆல்ரெடி ரொம்பவே லேட் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் எவ்வளோ சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் இந்த நெய்வேத்தியம்லாம் பண்ண முடியுமோ சிம்பிளாக வந்து நான் செஞ்சு முடிச்சுட்டேன். இப்போ அடுத்ததான் வடைக்காக வந்து உளுத்தம்பருப்பு எடுத்து ஊற வச்சுருந்தேன். இந்த உளுத்தம்பருப்பு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக நம்ம மிளகு சேர்த்துக்கணும். ஸோ நம்ம இன்றைக்கி பெருமாளுக்கு வந்து படைக்கிறதுக்கு வெங்காயம்லாம் சேர்த்து வடை வந்து செய்யக்கூடாது. இதை அரைச்சிட்டு வந்து மெதுவடையும் வந்து செஞ்சாச்சு, அதாவது உளுத்தம்பருப்பு வடை. இப்போ நம்ம செஞ்சுருக்க நெய்வேத்தியம்லாம் பார்த்துடலாம். தேங்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக லெமன் சாதமும் ரெடி ஆகிடுச்சு. அது கூடவே புளி சாதம். அடுத்ததாக ஆல்ரெடி சுண்டல் வேக வச்சு வச்சுருந்தேன், கருப்பு கொண்ட கடலை. ஸோ அதுவும் ரெடி ஆகிடுச்சு. பால் காய வச்சு அதுவும் ரெடியாக இருக்குது. சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. அது கூடவே பால் பாயசம், ஜவ்வரிசி சேர்த்து செஞ்ச பால் பாயசம் ரெடியாக இருக்குது. நம்ம இத்தனை வெரைட்டி ரைஸ் செஞ்சு தான் படையலிடணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. ஜஸ்ட் நம்ம ஒரே ஒரு சக்கரை பொங்கல் செஞ்சு கூட நம்ம படைச்சிக்கலாம். அது நம்மளோட விருப்பம் தான். ஸோ வந்து கண்டிப்பாக வந்து மெயினாக நம்ம சக்கரை பொங்கல் செஞ்சு படைச்சிக்கணும். அதே மாதிரி மாவிளக்கு வந்து ரெடி பண்ணிக்கணும். பச்சரிசி இருந்துச்சுன்னா அதை ஊற வச்சு நல்லா அரைச்சி சலிச்சு எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக வந்து வெல்லம் இல்லாட்டி நாட்டு சர்க்கரை செஞ்சு இந்த மாதிரி உருண்டை மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதில் வந்து கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துட்டு திரி போட்டு வச்சுக்கிறேன். கண்டிப்பாக மாவிளக்கும் வந்து இந்த வழிபாட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ அடுத்ததாக நம்ம சுவாமியோட திருவுருவத்தை வரைஞ்சி நம்ம நெய்வேத்தியம் பண்ணி சுவாமிக்கு படையலிடலாம். இப்போ அதுக்காக ஃபஸ்ட்டு வந்து சுவாமியோட கிரீடம் ரெடி பண்ணுறதுக்காக நான் வந்து புளியோதரை எடுத்துக்கிட்டேன். புளியோதரை வச்சு சுவாமிக்கு வந்து கிரீடம் ரெடி பண்ணிக்கிறேன் அழகாக. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நம்ம இந்த மாதிரி திருவுருவம் வரையணும்னு கூட அவசியம் இல்லை. நமக்கு தெரிஞ்சிருந்தால் நம்ம வரைஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வெறுமனே அழகாக வந்து இந்த வெரைட்டி ரைஸை வந்து நெய்வேத்தியமாக வச்சு அப்படியே நம்ம தீபாராதனை காமிச்சிக்கலாம். இப்போ சுவாமியோட திரு முகத்தை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக வந்து லெமன் சாதம் எடுத்துக்கிட்டு சுவாமிக்கு வந்து முகத்தை வந்து ரெடி பண்ணியாச்சு, திருமுகத்தை. இப் இப்போ அடுத்ததாக சுவாமிக்கு, பெருமாள் சுவாமிக்கு திருச்செவியை வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். ஸோ இப்போ திருச்செவியை வரைகிறதுக்காக தேங்காய் சாதம் வந்து எடுத்துக்கிறேன். தேங்காய் சாதத்தை பயன்படுத்தி திருச்செவியை வந்து சுவாமிக்கு வரைஞ்சிக்கலாம். சுவாமியோட செவியை எப்போவுமே நம்ம வந்து திருச்செவின்னு தான் சொல்லணும். இப்போ அடுத்ததாக சுவாமிக்கு வந்து நம்ம நாமம் வந்து போட்டுக்கலாம். பெருமாள்னாலுமே நாமம் தான் நமக்கு எல்லாருக்குமே வந்து ஞாபகத்துக்கு வரும் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே. ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு தயிர் சாதம் வந்து எடுத்துக்கிறேன். தயிர் சாதத்தில் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு அதில் வந்து நாமம் வந்து போட்டுக்கலாம். இப்போ சுவாமிக்கு வந்து கண்கள் ரெடி பண்ணிக்கலாம். கண்கள் ரெடி பண்ணுறதுக்காக நான் வந்து இந்த ஐப்ரோ ஷேப் இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக அந்த ஐப்ரோ ஷேப்பில் எடுத்திருக்கேன். ஸோ அதை வச்சு கண் ரெடி பண்ணியாச்சு. இப்போ அதே மாதிரி நாமத்துக்கும் வந்து நம்ம வரமிளகா இருக்கு இல்லையா, ரெட் கலரில் அந்த மிளகாய் எடுத்துக்கிட்டு அதே மாதிரி மூக்கு. இப்போ இப்போ அடுத்ததாக அதே அந்த குட்டியாக ஒரு வரமிளகாய் எடுத்துக்கிட்டு பெருமாளுக்கு பவள செவ்வாய், அந்த புன்முறுவல் பூத்த அந்த பவள செவ்வாய் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ கண்களுக்காக நம்ம வந்து இந்த சுண்டல் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் இல்லையா, அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி கருப்பு திராட்சை இருந்தால் கூட நம்ம வந்து கருப்பு திராட்சை வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம வந்து பெருமாள் உருவத்தை வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததாக கொஞ்சமாக வந்து நம்ம தயிர் சாதத்தை அந்த திருச்செவ்வாய்க்கு கீழே வந்து கொஞ்சமாக சேர்த்துடலாம்.
கழுத்துக்கு மாலையாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்ட இந்த கருப்பு சுண்டல், கொண்டை கடலை சுண்டலை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கொண்டை கடலை சுண்டலுக்கு பதிலாக நம்ம மாதுளம் பழம் கூட நம்ம உதிர்த்து வச்சுருந்தோம்னா அது கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இதிலே வேணும்னா நம்ம பூ கூட வச்சு, இந்த ரோஜா பூ இருக்கு இல்லையா, அந்த ரோஸ் வச்சு கூட நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சங்கு சக்கரம் ரெடி பண்ணிக்கலாம். பெருமாள் நாளுமே சங்கு சக்கரம் கையில் வந்து இருக்கும் இல்லையா, ஸோ அந்த சங்கு சக்கரத்தை வந்து சக்கரை பொங்கல் வச்சு அதுக்கு பக்கத்துலேயே நம்ம ரெடி பண்ணிக்கிட்ட உளுந்த வடையை வச்சு அழகாக வந்து சங்கு சக்கரம் இது ரெண்டுத்தையும் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தயிர் சாதத்தை வச்சு சங்கு ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு அதையுமே அலங்காரம் பண்ணுறதுக்காக நம்ம வந்து உளுந்த வடை ரெடி பண்ணிக்கிட்டோம் இல்லையா, அதை வச்சு அழகாக அதுக்கு ஒரு அலங்காரம் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு வந்து படையல் செய்கிறதுக்கு சுவாமி திருவுருவத்தை வந்து நம்ம வரைஞ்சாச்சு. அழகாக சுவாமியோட திருவுருவத்தை நம்ம வந்து வரைஞ்சாச்சு. அந்த குழந்தை மாதிரியான ஒரு சிரிச்ச முகத்தோட சூப்பராக பெருமாள் வந்து எழுந்தருளிட்டாரு. இதுக்கப்புறம் நம்ம வந்து நெய்வேத்தியம் பண்ணிட வேண்டியதான். தீபா நம்மளோட வேண்டுதலை வந்து நிறைவேற்ற சொல்லி மாவிளக்கை வந்து தீபத்தை ஏற்றி வச்சுட்டு தேங்காய் உடச்சி வச்சுட்டு நம்ம நெய்வேத்தியம் பண்ணிட வேண்டியதான். ஆல்ரெடி வந்து நான் தீபாராதனைலாம் காமிச்சு முடிச்சாச்சு. இந்த வழிபாடெல்லாம் முடிச்சிட்ட பிறகு நம்ம வந்து வீட்டுக்கு யாரையாச்சும் அழைச்சி நம்ம வந்து சாப்பாடு வந்து கொடுக்கணும். ஸோ அவங்களோட வயிறு நிறையிற மாதிரி நம்மளோட மனசும் வந்து நிறையும்னு சொல்லுவாங்க. ஸோ பெருமாளோட அனுக்கிரகம் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ வந்து நம்மளோட உறவினர்கள் இல்லை ஃப்ரெண்ட்ஸு யார் வந்தாலும் சரி, இல்லை சாப்பாடு வேண்டி யாராவது வந்தாலும் கூட அவங்களுக்கு வந்து இந்த நாளில் நம்ம வந்து உணவு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம வந்து வெளிநாட்டில் இருக்கோம், வெளி மாநிலங்களில் இருக்கோம், ஸோ இங்கெல்லாம் இதுக்கு வசதி கிடையாது அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நம்ம செய்கிற அந்த நெய்வேத்தியத்தை பறவைங்களுக்கு வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். பறவைகளுக்கு, வீட்டு விலங்குகளுக்கு, மாடுலாம் இருக்கும் இல்லையா, மாடு குட்டிங்களுக்கெல்லாம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஸோ இது மூலயமா கடவுள் வந்து அந்த நெய்வேத்தியத்தை மனதார அவர் ஏற்றுக்கிட்டு நமக்கு நம்மளோட வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார். அவரோட அருளாசியும் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.